விஜய் வந்து காவேரியை தேடி கொடைக்கானல் போகிறாரு. அங்கே எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே காவேரி கிடைக்கல. ஆனால் அவருக்கு தோணவே இல்லை வீட்டுக்கு போய் பார்க்கணுன்னு. பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் ஃபேமிலிலேருந்து எல்லாருமே இங்கே கொடைக்கானலுக்கு வர்றாங்க. நம்ம கொஞ்ச நாள் போய் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து தன்னோட வேலையை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது யமுனா, நர்மதா எல்லாரும் நாங்களும் வரோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால குமரனும் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு அவரும் கிளம்பி கொடைக்கானல் வந்துடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடோட கதவு திறந்து கிடக்கு. என்ன இது, வீடு கதவு திறந்து கிடக்கு, சாவி இருக்கிற இடம் நம்மளுக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அங்கே காவேரி இருக்காங்க. காவேரி பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக அப்படியே படுத்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அவங்க அம்மா எல்லாரும், என்னடி காவேரி எங்களுக்கு முன்னாடி நீ வந்து நிற்கிற, உனக்கு தெரியுமா நாங்கள் வர்றது, குமரன் மாமா சொல்லிட்டு தான் வந்தாங்களான்னு கேட்கும்போது, இல்லை மாமா அப்படிலாம் இல்லை, நான் வந்து யதார்த்தமாக தான் வந்தேன், நானும் விஜயும் தான் வந்தோம், விஜய் வந்து கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, அவருக்கு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி இருக்குது, நான் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிருக்காரு, அதனால நான் கொஞ்சம் படுத்து கிடக்குறேன், எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டி உடம்புக்கு எதுவும் முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. சேச்சே அப்படிலாம் இல்லைம்மா, நாங்கள் சும்மா வந்தோம், இங்கே ராகினி நிச்சயம் நான் நின்று போயிடுச்சுல, அதனால வீட்டில் எல்லாருமே ரொம்ப இதாக இருந்தாங்க, என்னை யாராவது திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. பாத்தியாடி தம்பிக்கு எவ்வளோ உன் மேலே பாசம்னு, நல்ல தம்பிடி அவர்னு சொல்லும்போது காவேரி மனசுக்குள்ள ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்ல தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. ஏ காவேரி அவரை போய் கூட்டிகிட்டு வாடி, நாங்கள்லாம் வந்திருக்கோம்னு சொல்லு, போய் அந்த தம்பிகிட்ட போய் கூட்டிகிட்டு வான்னு சொல்லும்போது, அம்மா அவராகவே வருவார்மா, என்னையம்மா இப்போ டார்ச்சர் பண்ணுற, நான் போய் கொஞ்சம் படுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இவங்க மேலே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாரும் பேசிக்கிறாங்க, இவளுக்கு என்னாச்சு, நம்ம ஒன்று பேசினா அதுக்கு 10 வார்த்தை பேசுவா, இப்போ என்னமோ தலைவலிக்குன்னு சொல்லிட்டு போகிறா, இது நம்புற மாதிரி இல்லையே, ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும் போலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரனுக்கு வந்து ஒரு கால் வருது நிவின்ட்ட இருந்து. அதுக்கப்புறம் நிவின் இப்படி விஜய் வந்து என்னைய பார்த்து பேசினாரு, என்னன்னு தெரியலை, ஒரு பதட்டமாகவே இருந்தாருன்னு சொல்லும்போது குமரனுக்கு லைட்டாக டவுட் ஆயிடுச்சு. டேய் நாங்கள் இங்கே கொடைக்கானல் வந்தோம், இங்கே வந்து பார்த்தா இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து இருக்கிறா, இப்படி புருஷன் வந்து வெளியே போயிட்டாரு, அவர் கொஞ்சம் சுற்றி பார்க்கறதுக்காக வெளியே போயிட்டாருன்னு சொல்கிறாடா, இவ சொல்கிறது எதையுமே நம்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. அதுக்கு நிவினும் ஆமாம் அவருமே என்னைய நல்லா இருக்கீங்களா, ஒர்க் எப்படி போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாததை பேசுகிறாரு, எனக்கு என்னென்ன புரியலை அப்படின்னு சொல்லிட்டு குமரன்ட்ட சொல்கிறாரு. அப்படியா என்னன்னு தெரிலையேடா, இந்த காவேரி வந்து சரியில்லை, முகமே சரியில்லைன்னு சொல்லும்போது, அப்படியா என்ன சொல்கிற, சரி நான் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு, என்ன என்ன இப்போயே கிளம்பி வரேன்னு சொல்கிற, ஆமாம் ஒரு 3 ஹவர்ஸ் தான் வரும் ஆகும், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பிடுறாரு கொடைக்கானலுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா படுத்தே கிடக்குறாங்க காவேரி. சாரதா போய் சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க. வந்து சாப்பிட வாடின்னு சொல்லும்போது எனக்கு பசிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த தம்பிக்கு ஃபோன் அடித்து வர சொல்கிறேன், அவராவது வந்து சாப்பிடட்டும், இன்னுமா சுற்றி பார்த்துட்டு இருக்காருன்னு கேட்கும்போது, அம்மா பேசாமல் இருமா கொஞ்ச நேரம்னு சொல்லிட்டு மழுப்பி விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரதா உள்ளக்க வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்றாங்க. ஆனால் ஒழுங்காகவே அவங்க சாப்பிடல. விறுவிறுன்னு சாரதா வெளியே போயிட்டு இவ சரியே இல்லை ஆள், என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிற போது எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க. சும்மா டயர்டாக இருக்கும், நீ எதையும் சொல்லிகிட்டு இருக்காத, இந்த ராகினி நிச்சயம் வேற நின்று போயிடுச்சு, அதனால கூட அவள் ஏதாவது நினச்சிட்டு இருக்கலாம், கொஞ்ச நேரம் அவளை சும்மா விடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் காவேரியை தேடிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து விஜயோட நினப்பாவே உட்காந்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து அவங்க எதிர்த்தாப்புல பெட்டில் எப்போதும் போல் உட்காந்துருக்க மாதிரி இவங்களுக்கு தோணுது. படுத்து கிடக்கிறவங்க டக்குன்னு முழிச்சு, என்ன என்ன நீங்கள் வந்துட்டீங்களா, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் காவேரி. அதோட விஜய் வந்து எதுவுமே சொல்லாமல் அப்படியே இருக்கிற மாதிரி தோணுது. ஏங்க உங்களை தான், எப்போ வந்தீங்க, என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் வந்துட்டீங்கன்னா காவேரி அவங்களே தன்னைத்தானாக பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு விஜய் இருக்கிறது அப்படியே மறையவும், என்ன நம்மளுக்கு அவர் இருக்கிற மாதிரியே தோணுது, ஏன் இப்படிலாம் தோணுது, அவர் நம்ம பக்கத்தில் இருந்தால் மட்டும் என்ன சந்தோஷமாக இருக்க போகிறோம், நம்மளை நாலு திட்டு தான் திட்டிகிட்டு இருக்க போகிறாரு, எதுக்கு அவர் ஞாபகமாகவே நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் யோசிக்கிறாங்க. ச்சீ, இவரை பற்றி ஏன் தான் நம்மளுக்கு யோசனை வருதோ, அங்கே இருந்தால் ஏதாவது சண்டை போடுவோம் தானே இங்கே கிளம்பி வந்தோம், இங்கே வந்தாலும் இங்கே அம்மா வேற போய் தம்பியை போய் கூட்டிகிட்டு வா கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு வேற இவர் ஞாபகமாக வேற வந்துட்டுருக்கேன், எதுக்கு இவரை பற்றிலாம் நம்ம நினச்சிட்ருக்கோம், இவர் என்ன நம்மளுக்கு ஒரிஜினல் புருஷனா, நம்மளே நாடகம் மாதிரி நடிச்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி எழுந்து கீழே வர்றாங்க. படுத்தா தான் இவர் ஞாபகம் வருது, கீழேயாவது போய் இந்த தங்கச்சிக்கிட்டையாவது பேசிகிட்டு இருக்கலாம் சொல்லிட்டு கீழே வர்றாங்க. கீழே வந்தோடனே அம்மா சொல்கிறாங்க, ஏடி அந்த தம்பிக்கு பசி எடுக்காதா, நீ போய் அவரை போய் கூட்டிகிட்டு வா போ, அவர் போன இடம் உனக்கு தெரியும்ல, போய் கூட்டிகிட்டு வான்னு சொல்லும்போது, சரிம்மா நான் போய் கூட்டிகிட்டு வரேன், இங்கே இருந்தால் நம்மளுக்கு இதாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு சும்மா வெளியே போயாவது இருப்போம், அதுக்கப்புறம் ஏதாவது பொய் சொல்லிக்கிறலாம், அவர் போயிட்டாரு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிறலாம்னு சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நடந்து வந்துகிட்டே இருக்காங்க. வர்ற வழி ஃபுல்லாக அந்த மரத்தடியில் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காவேரியும் விஜயும் முன்னாடி கொடைக்கானல் வந்தப்போ நின்று எடுத்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருப்பாங்க. மரத்தில் சாஞ்சு நிற்கிற மாதிரி அந்த ஞாபகங்களாக காவேரிக்கு வருது. ஒவ்வொரு இடத்துல விஜய் வந்து ஒவ்வொரு இடத்துல சாஞ்சு நிற்கிற மாதிரியே தோணுது. என்ன எங்கே பார்த்தாலும் இவர் மாதிரியே தெரியுது, சீ நம்மளுக்கு ஏன் அப்படிலாம் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. நடந்து போனவங்க ஒரு வழியாக அப்படியே மலையில் ஏறி கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனோம்னு அவங்களுக்கே தெரியலை. அந்த மாதிரி ஒரு இடத்துல அவங்க போய் நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கீழே இருந்து யாரோ கத்துற மாதிரி அவங்களுக்கு கேட்குது. கீழே பார்க்கும்போது விஜய் மாதிரியே தெரியுது. சரி மறுபடியும் அவர் மாதிரியே நம்மளுக்கு தெரியுது, அவர் எப்படி இங்கே இவ்வளோ தூரம் வருவாருன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்குள்ள தனக்கு தானாக பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது விஜயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி மேலே வந்துடுறாரு. மேலே வந்து நிற்கும்போது காவேரி வந்து விஜயை பார்க்குறாரு. என்ன இவ்வளோ நேரம் கீழே நிற்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, இப்போ என்ன இங்கேயே வந்துட்டீங்களா, இதுவும் கனவு தானே, நீங்கள் எங்கே போய் என்னைய தேடி வரப்போகிறீங்க, என்னைய பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது, இந்த ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்பவே நிம்மதியாக இருந்திருப்பீங்களே, இந்த காவேரி இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்பீங்களே, அப்படியே அமைதியாக இருக்குமே வீடே, யாருமே சண்டை போட ஆள் இல்லாமல் ரொம்பவே ஜாலியாக இருக்கீங்க போல், உங்கள் முகத்துலேயே அந்த ஹாப்பினஸ் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அவங்க பாட்டுக்கு பேசுகிறாங்க. விஜய் வந்து அப்படியே பார்த்துட்டே நிற்கிறாங்க. எல்லாத்துக்கும் சைலண்ட்டு தானா, காலையிலேருந்து நானும் பார்க்குறேன் வாயை திறந்து பேசவே மாட்றீங்க, ஆனால் நான் போகிற இடத்து ஃபுல்லாக வந்து வந்து நிற்கிறீங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எப்போ போல் ஜோக்காகவே பேசுகிறாங்க. விஜய் அப்படியே கண்ணீர் துளியோட அப்படியே கண்ணிலேருந்து கண்ணீர் மட்டும் வடியுது. அப்படியே துடைக்கிறாரு. அதை பார்த்துட்டு என்ன எனக்கு கனவுன்னு பார்த்தேன், நீங்கள் என்ன கண்ணுட்டுலாம் வருது அப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் பக்கத்தில் ஓடியாந்து காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. சாரி காவேரி அப்படின்னு. ஓ அப்போ இது நிஜமா, அப்போ கனவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அப்படியே காவேரியை பார்க்க, காவேரி வந்து விஜயை பார்க்க, அப்படியே ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பார்த்துட்டு ஆனால் நின்றுட்டுருக்காங்க. ஆனால் காவேரி வந்து விஜயை கட்டி பிடிக்கவே இல்லை. விஜய் தான் வந்து காவேரியை ரொம்பவே இறுக்கமாக கட்டி பிடிச்சிருக்காங்க. நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன் காவேரி உன்னைய அப்படின்னு சொல்லும்போது, நிஜமாவா, ஏன் திட்டுறதுக்கு ஆள் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. விஜயும் அப்படியே காவேரியை பார்த்து அழுத அந்த கண்ணீரை தொடச்சிட்டு, ஆமாம் கரெக்டாக சொன்னேன், அங்கே இருக்கும்போது ரொம்பவே போர் அடிச்சிச்சு, நீ இருந்தேன்னா உன்னை திட்டிகிட்டே இருப்பேன், இங்கே இப்போ யாருமே இல்லைல்ல, அதனால தான் கொடைக்கானலே வந்துட்டேன் உன்னை கூட்டிகிட்டு போவேன், சரி வா கிளம்பு அப்படின்னு சொல்லும்போது, அதை ஏன் கேட்குறீங்க, அங்கே போய் பாருங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து உட்காந்துட்ருக்காங்கன்னு சொல்லும்போது, யார் வந்து உட்காந்துட்ருக்கா அப்படின்னு கேட்கும்போது, குமரன் மாமாவுக்கு ஏதோ ஒரு வேலையாம், அதனால எல்லோரும் வந்திருக்காங்க வீட்டுக்கு, நான் வேறு உங்களோட தான் வந்திருக்கேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன், அதனால அம்மா போய் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, அதனால நான் வேறு வழி இல்லாமல் வெளியே வந்தேன், பார்த்தா நீங்களே வந்துட்டீங்க, நல்ல வேளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் வரவும் ரொம்ப சந்தோஷப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க விஜய். அதுக்கு காவேரி அதுக்கு சந்தோஷப்படலை, திரும்பி என்ன போய் பதில் சொல்ல போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்க, அப்போ நான் வாழ்ந்ததுனால உனக்கு சந்தோஷம் இல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு கேட்குறாங்க. காவேரி கையை பிடிச்சிட்டு, என்ன இது நிஜ ஹஸ்பண்ட் மாதிரியே இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் ரொம்ப ஓவராக பண்ணாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் நான் தான் உங்களுக்கு பிடிக்காதே, மறுபடியும் எதுக்கு என் கையெல்லாம் பிடிச்சிருக்கீங்க, சரி வாங்க ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. நீ எங்கே கூப்பிட்டாலும் நான் வரணுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் 8 மாதம் நீ நான் எங்கே கூப்பிட்டாலும் நீங்கள் வந்து தான் ஆகணும், இல்லைன்னா நான் இப்போ சென்னை வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஒரு வழியாக சமாதானம் ஆனி அதே போதும் தாயே, என்னை இப்படிலாம் இன்னொரு தடவை அலைய விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. கண்டிப்பாக முன்னாடி வந்து ரெண்டு பேரும் கொடைக்கானல் இருந்தப்போ ரெண்டு பேருக்குள்ளே கொஞ்சோண்டு நெருக்கம் தான் வந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து இந்த நெருக்கம் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தான் தோணுது. பார்ப்போமே பொறுத்திருந்து தான் என்ன தான் நடக்கும்னு.